இப்போ இதில் நான் 2 இட்லி எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம உதுத்து போட்டுக்கிறலாம். இதையுமே நம்ம நல்லா உதுத்துக்கிறலாம். இப்போ இட்லியும் உதுத்து எடுத்தாச்சு. 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். ஒன்று கைட்டை மசிச்சு விட்டுக்குங்க, இல்லைன்னா சீச்சி போடனாலும் போட்டுக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கும் நம்ம மசிச்சு எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சமாக கட் பண்ண எவ்வளோ பொடியாக வெங்காயம் கட் பண்ணணுமோ அவ்வளோ பொடியாக வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு இடித்தது, கொஞ்சம் மல்லி இலை, உப்பு தேவைக்கு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இப்போ இதெல்லாம் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கட்லெட் பிடிச்சாச்சு. இப்போ எண்ணெயில் போட்டுக்கலாம். அதிக எண்ணெய் இல்லாமல் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி தவா ஃப்ரை மாதிரி பண்ணிக்கலாங்க. போட்டோன்னே திருப்ப வேண்டாம். இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கும் வெந்தது தான். இட்லி நம்ம ஏற்கனவே வேக வச்சு இந்த மாதிரி இட்லி நமக்கு பேலன்ஸ் இருந்தால் இந்த மாதிரி நமக்கு இட்லினாலே நமக்கு டக்குன்னு உப்புமா தான் ஞாபகம். இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம் குட்டீஸ்களுக்கு. சாயந்தரம் நேரம் நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸாக கூட நம்ம செஞ்சு தரலாங்க. எந்த பக்கமும் வேகட்டும். இப்போ நமக்கு கட்லெட் ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான கட்லெட் ரெசிபிங்க. இப்போ நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தண்ணியை நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க 2 நிமிஷம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்ச சேமியாவையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துங்க. சேமியா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக 2 நிமிஷம் கொதிச்சா போதும். நமக்கு சேமியா குழஞ்சிராமல் எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம சேமியாவை எடுத்துக்கிறலாம். பார்த்திங்களா எந்த அளவுக்கு இருக்கணுங்க, நமக்கு உடஞ்சிடக்கூடாது. இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம சேமியா வடிகட்டணும் பார்த்திங்களா, இதை இப்போ நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. பார்த்திங்களா போடும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம் குழையாமல். இப்போ இது கூட பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. நீங்கள் எல்லாமே ஃபஸ்ட்டே நீங்கள் வெங்காயம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு லாஸ்ட்டாக தான் நீங்கள் சேமியா வேக வச்சு எடுக்கணுங்க. அப்போ நமக்கு உடனே டக்குன்னு குட்டீஸ்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம் டீ போடுற டயத்தில். இப்போ காரத்துக்கு மிளகாய், கருவேப்பிலை, மல்லிச்செடி பொடியை நறுக்குனது, இது கூட 1/4 டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் தூள், காரத்துக்கு மிளகாத்தூள், இது கூட கொஞ்சமாக கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம கலந்துட்டு தேவைக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தால் போதும். இல்லை அரை ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு தேவைக்கு. இப்போ இதை நம்ம கலந்து எடுத்துக்கலாம். நல்லா அமுக்கி போட வேண்டாம், சும்மா அப்படியே லைட்டாக ப்ரெஸ் பண்ணி நம்ம போட்டால் போதும். சின்ன சின்னதாக இந்த மாதிரி நம்ம போட்டு கொடுக்கும்போது ஒரு டீக்கு ஒரு ஒரு வாய்க்கு அவங்க கடிச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக அருமையாக இருக்குங்க. போட்டு உடனே திருப்ப வேண்டாம். இதை இப்போ நம்ம லைட்டாக திருப்பி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை அப்படியே லைட்டாக கலந்து விடலாம். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். வெங்காயம் நான் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் உதுத்து விட்டுக்கோங்க வெங்காயத்தை, ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கிறதா. இது கூட கொஞ்சம் மல்லி இலை, ஒரு காரத்துக்கு பச்சை மிளகா, கருவேப்பிலை நறுக்கி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கடலை மாவு எடுத்திருக்கேன், அதையும் எடுத்துக்கோங்க. பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துங்க. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன். இதில் இப்போ நான் 2 முட்டை வேக வச்சு எடுத்திருக்கேன். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த வெங்காயம் ஈரப்பதத்திலே கலந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் விருப்பப்பட்ட தேவைக்கு நம்ம தண்ணி தெளித்து விட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா வெங்காய பக்கோடா போடுற அளவுக்கு நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. வெங்காயத்தை எல்லாம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இது போல் நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க முட்டையை. இப்போ நம்ம முட்டையை எடுத்துகிட்டு இது மாதிரி இங்கே இப்போ ஒரு பீஸ் எடுத்துகிட்டு நீங்கள் உள்ளே வச்சுட்டு இது போல் நீங்கள் சின்ன சின்னதாக இந்த மாதிரி நம்ம இதை விட இன்னும் கட் பண்ணாலும் கட் பண்ணி நம்ம ஒரு பக்கோடா மாதிரி நம்ம போட்டு கொடுக்கலாங்க. இப்போ எண்ணெயும் சூடாயிருச்சு. நம்ம போட்டுக்கலாம். மிதமான சூட்டில் வச்சு இது வேகட்டும். போட்டோடனே திருப்பாதீங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு போட்டதை நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நம்ம பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம தீ குறைச்சி வச்சுட்டு அப்போ தான் நமக்கு உள்ள வெங்காயம் எல்லாம் நமக்கு நல்லா வேகும். பக்கோடா மாதிரி அருமையான முட்டை பக்கோடா போட்டிருக்காங்க. 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ அதில் குக்கரில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு இப்போ மூடி போட்டுக்கலாம்.
விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ சோயாவுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ தண்ணி கொதிக்கவும் நம்ம சோயாவை சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ சோயா நம்ம எடுத்து வச்ச சோயாவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ சோயாவை நல்லா அலசிட்டு தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு மிக்சி சாரில் எடுத்திருக்கேன். அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சுங்க. நீங்கள் மிக்சியில் அரைச்சி கூட எடுக்க வேண்டாம். அப்படியே ரிவர்ஸில் பல்ஸு கொடுத்தாலே போதும், நமக்கு இந்த புட்டு மாதிரி நல்லா வந்துடும். இதை இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. நம்ம உருளைக்கிழங்கு எடுத்து வச்சோம் பார்த்திங்களா, அதையும் நம்ம இதில் நம்ம சீச்சு சேர்த்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு துருவி எடுத்தாச்சுங்க. இப்போ வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா இடித்து எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா. இதில் கொஞ்சமாக புதினா எல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் மல்லி இலை நறுக்குனது. இப்போ தேவையான உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும். ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இப்போ அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. அதே அளவுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து எடுத்துக்கோங்க, கட்டி இல்லாமல். இப்போ ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம் கட்லெட்டுக்கு தேவையான அளவுக்கு. இப்போ அந்த சைடில் நல்லா எண்ணெய் சூடாகிட்டு இருக்குது. நம்ம இப்போ கட்லெட்டு நம்ம பிடிச்சு எடுத்துக்கிறலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கட்லெட் சைஸ் அளவுக்கு நீங்கள் பிடிச்சி எடுத்துக்கோங்க. கையில் எண்ணெய் இல்லைன்னா தண்ணி எதுனாலும் அப்ளை பண்ணிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்படி உள்ளங்கையில் வச்சுட்டு இந்த இதை வச்சு ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. கட்லெட்டு சிறுசாக பெருசாக போடுறது அது நம்மளுடைய விருப்பம்தாங்க. இதே போல் நம்ம பிடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ப்ரெட்கம்ஸ் எடுத்துருக்கேங்க. இப்போ நம்ம கட்லெட்டை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு மைதாவில் லைட்டாக அப்படியே டிப் பண்ணிவிட்டு அவ்வளோதான். அப்படியே இதில் வச்சிடலாங்க ப்ரெட்கம்ஸில். இதே போல் நம்ம எடுத்துட்டு இதே போல் நம்ம வச்சுட்டு கூட டக்கு டக்குன்னு நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் நம்ம ப்ரெட்கம்ஸில் போட்டு எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம கட்லெட் போட்டு எடுத்துக்கலாம். தீ லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி நீங்கள் நிறையா எக்ஸ்ட்ரா நீங்கள் உங்களுக்கு போட்டது பாக்கி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் ஒரு டப்பாயில் நல்லா காற்று போகாத டப்பாயில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் வச்சு மறுநாள் இந்த மாதிரி கூட குட்டீஸ்களுக்கு வரும்போது ஒரு ஸ்நாக்ஸை டக்குன்னு நம்ம போட்டு கொடுக்கலாங்க. போட்ட உடனே இதை திருப்ப வேண்டாம். நமக்கு ஏற்கனவே சோயா வெந்தது தான், உருளைக்கிழங்கும் வெந்தது தான். ஓரளவுக்கு டக்குன்னு நமக்கு கட்லெட் ரெடி ஆயிருங்க. இப்போ நம்ம கட்லெட்டை திருப்பி போட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு எதை போட்டோமோ அந்த இதை திருப்பி பார்த்து திருப்பி போட்டுக்கோங்க மெதுவாக. ஏற்கனவே கட்லெட் ரெசிபி நிறைய போட்டிருக்கேங்க. இப்போ நம்ம கட்லெட் ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான கட்லெட் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.